வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கரு கருத்தாக்கத்தை தொடர்ந்து நாம் பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய செய்திகள், நிறைய விடயங்கள் உங்களோட பகிர்ந்துகிட்டே இருக்கிறோம். அவைகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக உடனுக்குடன் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது வழி செய்யும். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி வீடியோவில் புதுசாக என்ன பார்க்க போகிறோம், என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கேள்வி பதில் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்குது. அதில் வந்து இப்போ அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. விஸ்பி மற்றும் ரத்துட்ட, ஆவி உலக ஆன்மாக்கள் எந்த வகையான வேலைகளை செய்கின்றாங்க? அப்போ அவங்களுக்கு அங்கே வேலையெல்லாம் இருக்குதா? அந்த வேலை என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு. ஆவி உலக ஆன்மாக்களுக்கு எந்த விருப்பமோ ஆசைகளோ எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அதுமாரி எங்களுக்கு பசி, தாகம், களைப்பு இதெல்லாம் எதுவுமே இருக்கிறதில்ல. ஆனால் உங்களுக்கு பூமியில் எப்படி ஊட்டச்சத்து தேவைப்படுதோ அதே மாதிரி எங்களுக்கும் ஊட்டச்சத்து தேவைப்படும். அது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சூரிய ஒளியிலேருந்து அந்த ஊட்டச்சத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நீங்கள் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே பழங்கள் இருக்கிறது. அந்த பழங்களை வந்து நாங்கள் எப்பயுமே எங்களுக்கு உணவாக நாங்கள் எடுத்துக்குவோம். இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தையும், அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தண்ணீரில் நாங்கள் எங்களுடைய ஆன்மாக்களை வந்து நினச்சிக்கிறது, குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆன் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் தருது. இங்கே இருக்கிற ஏரிகளெல்லாம் போய் நாங்கள் குளிச்சுட்டு அப்படியே வெளில வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நேர்மறையான ஆற்றல் எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி வரும்போது நீரை விட்டு வெளில வந்தோம்னா நாங்கள் முற்றிலும் அப்படியே காய்ந்து போய் ஆற்றல் பெற்று இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் எங்கள் தளத்தினுடைய பேரான்மாவுடன் நாங்கள் வந்து எங்களுடைய திறமைகளை பற்றி கலந்து பேசி அதற்கேற்ப எங்களுடைய வேலைகளை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து புவி உலக மக்களில் மக்களோட ஆன்மீக அறிவை பகிர்ந்து கொண்டு கடவுளின் விதிகளை வந்து அவர்களுக்கு புரிந்து கொள்வதற்கு அவங்களுக்கு உதவி செய்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தன்னிச்சையாக எழுதுதல் போன்ற ஒரு செயல்முறை மூலம் புவி வாழ் ஆன்மாக்களுடன் கருத்து பரிமாற்றத்தை செய்தல்.
வழிகாட்டும் ஆன்மாக்களாக செயல்படுதல். அப்புறம் ஆவி உலகத்திற்கு அப்போது தான் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் அதிர்ச்சியில் இருந்தாங்கனாலோ அல்லது குழப்பத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து எங்கே இருக்கிறோன்றது அவங்களுக்கு புரிந்து கொள்கிறதுக்கு உதவி செய்கிறது. அப்போ புவி உலக ஆன்மாக்களை வழிநடத்தி அவங்களுடைய ஆழ்மனங்களுடைய வாயிலாக முக்கியமான செய்திகளை அவங்கள்ட்ட பதிய வைக்கிறது. எடுத்துக்காட்டாக ஒரு நோய்க்கு ஒரு தீர்வுக்கான ஒரு விஞ்ஞானி வந்து முயற்சி செஞ்சிட்ருக்காரு அப்படின்னா அவருடைய ஆழ்மனதின் மூலமாக அதற்கான விடைகளை அனுப்புறது. அந்த ஆவி உலக ஆன்மா ஒருத்தர் அதை அறிவியலருக்கு உதவி செய்ய முடியும், அப்படி அந்த மாதிரி உதவிகளை செய்கிறது. அப்புறம் புவியிலேருந்து உதவி கே கேட்டு விடு விடுக்கக்கூடிய உண்மையான அழைப்புகளுக்கு பதில் கொடுக்கறது. ஆவி உலக ஆன்மாக்களுக்கு இதற்காகவே சிறப்பு பயிற்சிகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆவி உலகத்தில் அப்போ தான் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இந்த விஷயத்தில் அதிக அனுபவமும் வாய்ந்த ஆன்மாக்களின் கீழ் பயிற்சி பெறுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓய்வு அரங்கில் பணி செய்கிறது, ஆகாய பதிவேடுகளை பதிவுகளை ஏற்படுத்துதல், அப்புறம் வந்து தற்கொலை செய்து கொள்ள நினைக்கின்ற மனிதர்களுக்காக பிரார்த்தனை செய்து அவர்கள் சரியான பாதையில் நடக்க அவர்களுக்கு உதவி செய்தல். அப்புறம் புவி உலகத்தில் இருக்கக்கூடிய தங்கள் அன்புக்குரியவர்களை காப்பாற்றுவதற்கான வழிகளை கண்டுபிடிக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா புவி உலகத்தில் உள்ள தங்களுடைய அன்புக்குரியவர்களுக்காக பிரார்த்தனை செய்தல். பிரார்த்தனை செய்வதற்கு அன்பும் கரிசனமும் ஒருமித்த கவனமும் முயற்சியும் எங்களுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்மட்ட தலங்களில் உள்ள எதிர்மறை ஆன்மாக்களை எப்படி கையாளுவது அப்படிங்கிற பயிற்சி. கற்றல் அரங்கிலிருந்து அதிக ஞானத்தையும் கைவசப்படுத்துதல். ஆவி உலக ஆன்மாக்களின் ஆழ்மனம் மிகவும் விசாலமானதாக இருக்கிறதுனால அவங்க ஏகப்பட்ட தகவல்களை உள்வாங்கி கொண்டு அவற்றை நடைமுறையில் செயல்படுத்துறதுக்கு முடியும். அந்த மாதிரியான வேலைகள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மறுபிறவி எடுக்க விரும்புபவர்களை வழிநடத்தல். யாரெல்லாம் மறுபிறவி எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வழிநடத்துதல். வழி தவறிவிட்ட பொய் உலக ஆன்மாக்களின் வாழ்வில் அதிசயங்களை நிகழ்த்துதல். இந்த அதிசயங்கள் அந்த ஆன்மாக்கள் மீண்டும் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளும் கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யுது. அடுத்து பார்த்திங்கன்னா இறந்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக பூமிக்கு இறங்கி வந்து பிரார்த்தனை மற்றும் நேர்மறை எண்ணத்தின் மூலமாக அந்த ஆன்மா வந்து நலமாக இருப்பதற்கு ஆவி உலகத்திற்கு பயிற்சி பயிற்சி அளிக்கிறது. அடுத்து ஆவி உலக குழந்தை ஆன்மாக்களை கவனித்துக் கொள்ளுதல். ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய குழந்தை ஆன்மாக்களை வந்து கவனித்துக் கொள்ளுதல். குணப்படுத்துவதற்கான புதிய வழிகளை கற்றுக்கொள்ளுதல் மற்றும் கண்டுபிடித்தல். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓவியம், நடனம், இசை, பாடல்கள், ஓப்ரா, விளையாட்டுகள், கட்டடக்கலை, அறிவியல் போன்றவற்றின் உருவாக்கத்தில் பங்கெடுத்தல். அடுத்து புவியில் உள்ள விலங்குகளுக்கு உதவுதல். விலங்குகளினுடைய ஆவி உலகில் உதவுதல். ஆவி உலகில் உள்ள தோட்டங்களை பராமரிப்பதில் உதவி செய்தல். இங்கே இருக்க தோட்டங்களை பராமரிக்கிறதுல உதவி செய்தல். பூமி மற்றும் பிற கோள்களுடைய உண்மையான வரலாற்றை கற்றுக்கொண்டு அவற்றை பற்றி சிந்தித்து பார்த்தல். இது போன்ற வேலைகளை தான் இந்த ஆன்ம உலகில் உள்ள ஆன்மாக்கள் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆவி உலக ஆன்மாக்கள் எந்த வகையான வேலையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, சேவை ஒன்று தான் எங்களுடைய ஒரே லட்சியம். புவி உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொழிலைத்தான் தங்கள் வேலையாக நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய வேலையை உண்மையாக நேசிக்கிறோம். நம்மை படைத்த கடவுளுக்கு பிரதிபாகரமாக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அதை பார்க்குறோம். இது எங்களுக்கு ஒரு உண்மையான மகிழ்ச்சியையும் நிறைவையும் கொண்டு வருது. அகங்காரம், போட்டி, பொறாமை, வாக்குவாதங்கள், விமர்சனங்கள், உயர்வு தாழ்வுகள் இதெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்கள் பரஸ்பரம் என்ன பண்ணோன்னா ஒருவருக்கு ஒருவர் மதிக்கிறோம். மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு குழுவாக வேலை செய்கிறோம். இதுதான் ஆன்ம உலகத்தில் உள்ள வேலைகள். பார்த்துக்கோங்க, நம்ம ஆன்ம உலகத்துக்கு போகும்போது என்னென்ன வேலைகளெல்லாம் தேர்ந்தெடுக்கலாம், என்ன வேலையை நம்ம செய்யலான்றது நாமளே முடிவு பண்ணிக்கலாம். அங்கே உள்ள வேலைகள் எல்லாமே எப்பொழுதுமே என்னவாக இருக்குது? சேவைகளை செய்வதாகவே இருக்குது. ஆன்மாக்களுக்கு சேவைகளை செய்யக்கூடியதாகவே இருக்குது. சரி, அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மறுபிறவி அப்படிங்கிறது அவசியமா? ஆவி உலகில் இருந்து கொண்டே எங்களால் ஏன் ஆன்மீக ரீதியாக உயர முடியாதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் ஆன்மாவுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் மீண்டும் பூமிக்கு வர்றீங்க. ஒரு ஆன்மா வந்து ஆன்மீக ரீதியாக மேம்படுவதற்கு பல்லாயிரக்கணக்கான முறை பூமிக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மா வந்து ஆண் வடிவமோ பெண் வடிவமோ அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய விருப்பம். அதை நம்ம இப்போ ஆண் வடிவம் எடுத்துருக்கோம்னா அது நம்மளுடைய விருப்பம். நம்ம யாரையுமே குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் நடந்தது. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆண் வடிவையோ அல்லது பெண் வடிவையோ தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுமாரி ஆன்மா வந்து புவியில் வந்து பல்வேறு நாடுகளில், பல்வேறு மதங்களில், ஒரே பல மொழிகள் பேசுகிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பல இடங்களில் அந்த பிறவி எடுக்கக்கூடும். ஆவி உலகத்தில் புவி உலகில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதற்கு பெயர் தான் மறுபிறவி அப்படின்னு பேர். நீங்கள் பூமிக்கு வந்திருப்பது இது முதன்முறை இல்லைங்க, இது வந்து பல பிறவிகளில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலானவங்களோட விஷயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆய்வுலகின் ஐந்து ஆறு ஏழு தலங்களில் உள்ள ஆன்மாக்கள் முன்னேற்றம் மெதுவாக நடக்குது. ஏன் அப்படின்னா இங்கே வந்து எல்லாமே இருக்கிறதெல்லாம் யார்? நல்ல ஆன்மாக்கள் தான் இருக்கிறாங்க. ஐந்து ஆறு ஏழில் இருக்கிறதெல்லாம் நல்ல ஆன்மாக்கள் தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து நல்ல அதிர்வுகள், சரியான விஷயத்தை செய்கிறது இந்த ஆன்மாக்களுக்கு கடினமாக இருக்கிறதுல. ஆனால் புவி புவியில் வந்து பார்த்திங்கன்னா தீவினைகள் அதிகரித்து கொண்டே இருக்குது. ஒரு நல்ல காரியத்தை செஞ்சால் கூட ஒரு நல்ல ஆன்மாவால் வேகமாக உயர முடியுது. மேலும் புவி உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை அதிர்வுகள் அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஸ்தூல மனம் மட்டும் பட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறதுனால ஒரு ஆன்மாவால் ஒரு விஷயத்தை சரியான முறையில் சீர்தூக்கி பார்க்க முடியாமல் போகுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உட்பட வேண்டிய சோதனைகள் ரொம்ப கடினமாக இருக்கும். பூமியில் நீங்கள் ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி அடைவதற்கு உங்கள் ஸ்தூல மனதை விட ஆழ்மனதை நீங்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு நல்ல ஆன்மா புவி உலகில் மறுபிறவி எடுக்கிறப்ப ஆன்மீக ரீதியாக கீழ்நோக்கி செல்லக்கூடிய ஆபத்தும் அதில் அடங்கியிருக்குதுங்க. மறுபிறவி எடுக்கிறதே நம்ம முன்னேறணுங்கிறது தான் எடுக்கிறோம். ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆபத்து இருக்குது? ஆன்மீக ரீதியாக முன்னேறத்துக்கான கீழ்மட்ட தலங்களுக்கு போகிறதுக்கான ஆபத்தும் அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பூமிக்கு இறங்கி வந்து ஆன்மீக ரீதியாக கீழ்நிலை செல்லக்கூடிய ஆபத்தை எதிர்கொண்டு வேகமாக முன்னேற முன்னேறுவதா அப்படிங்கிறது அந்த ஆன்மா தான் முடிவு பண்ணுது, தீர்மானிக்கணும். உங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றிவிட்டு உங்கள் கர்ம வினைகளை எல்லாம் தீர்த்துட்டு ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையை எட்டிய பிறகுதான் இந்த மறுபிறவி சுழற்சி அப்படிங்கிறது நிறைவுக்கு வருதுங்கிறாங்க. அது வரையும், அதாவது ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலை வரையும் இந்த மறுபிறவினுடைய சுழற்சிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்கவுங்க விருப்பத்தின் பேரில் மறுபிறவி எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போ அது நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது தளத்தினுடைய ஒன்பதாவது நிலையில தான் அந்த மறுபிறவி அப்படிங்கிறது நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமியில் இருக்கும்போது ஒரு ஆவியுலக ஆன்மாவை போல் சிந்திக்கவும் வாழவும் நாம் கற்றுருப்போம். எப்போனா இந்த இந்த நிலை வரும்பொழுது இங்கு கச்சிதத்தை யாரும் உருவாக்க விரும்பலைங்க. மனிதர்கள் யாரும் கச்சிதமானவங்களாக இருக்க முடியாது. உங்களால் முடிஞ்ச அளவு சிறப்பாக செயல்பட்டு உங்களுடைய அடுத்த பிரபஞ்சத்திற்கு தயாராக இருக்கும் விதத்தில் நம்மளை பயிற்றுவிக்கிறாங்க. இங்கு அதுக்கு தான் பேசிகிட்டு இருக்கிறோம். பூமியில் இருக்கிறப்ப உங்களுடைய முழுமையாக முழுமையாக புரியாது. நீங்கள் ஆவியுலகத்துக்கு வந்தது பிறகு தான் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்கன்னே உங்களுக்கு புரியும். பூமியில் மறுபிறவி எடுப்பதற்கு அனைத்து ஆன்மாக்களும் ஒரு குறிப்பிட்ட செயல்முறையை பின்பற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதில் வந்து இப்போ என்னென்ன காரணத்தினால அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மறுபிறவி எடுக்க விரும்பினா உங்கள் தளத்தினுடைய பேரான்மாட்டை நீங்கள் அனுமதி பெறணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் ஏன் மறுபிறவி எடுக்க விரும்புகிறீங்க என்பதற்கான காரணங்களை கொடுக்கணும். கர்மவினையை தீர்த்து உங்கள் குறிக்கோளை நிறைவேற்றி ஆன்மீக ரீதியாக உயர்வதுதான் பெரும்பாலான மறுபிறவிக்கான காரணமாக இருக்குது. கர்மவினைகள் ஏராளமாக இருந்தால் ஆவி உலகில் அந்த ஆன்மாவால் அவற்றை தீர்க்க முடியாது. அப்போ அந்த ஆன்மா என்ன பண்ணணும்? அவற்றை பூமியில் போய் தீர்க்கணும், மறுபிறவி எடுத்து தான் அதை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போகலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஆன்மா கூட பூமியில் உள்ள தன்னுடைய அன்புக்குரியவர் ஒருவர் தவறான பாதையில் போயிட்டுருக்காரு அப்படின்னா அவருக்கு உதவுவதற்காக மறுபிறவி எடுக்கலாம். அப்புறம் மூன்றாவது பார்த்திங்கன்னா, ஒரு தாயாரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். உயர்ந்த ஆன்மீக நிலையில் இல்லாத ஒரு ஆன்மா தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஆன்மீக ரீதியாக உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஒரு தாயாருக்கு பிறக்கக்கூடும். சில சமயங்களில் ஒரு எதிர்மறையான தாயாரை மேம்படுத்துறதுக்காக ஒரு நல்ல ஆன்மா அவருக்கு குழந்தையாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க, பிறக்கக்கூடும். அதே நேரத்தில் வந்து அப்போ தான் சோதனைக்குட்பட்டும் தீர்ப்பதற்கும் அது வழிவகுக்கும். அது ஒரு வழியாக அமையுது. ஆனால் ஒரு ஆபத்தான முயற்சியாக இருக்கிறனால பல ஆன்மீக ரீதியாக கீழ்நிலைக்கும் போயிடுறாங்க. சில சமயங்களில் தங்களுடைய தந்தையோடு நெருக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக தாயை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே தங்கள் தந்தையை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறம் நீங்கள் எந்த வகையான பயிற்சிக்கும் சோதனைக்கும் உட்பட விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் குறிப்பிடணும். எடுத்துக்காட்டாக பூமியில் பிறப்பதற்கு காரணம் தான் உங்களுடைய பிறவி நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு தேவையான நேர்மறை பண்புகளை நீங்கள் உங்களிடம் வளர்த்து கொள்ள உங்களுக்கு உதவக்கூடிய மக்களையும் அனுபவங்களையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க. கர்வம் உங்களிடம் இருக்குதா? நீங்கள் சோதித்து பார்க்க விரும்பினா கர்வத்தை உடைத்தெறிய உங்களுக்கு பணிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய படிப்பினைகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அதுமாரி சில நேரங்களில் உட்புகும் ஆன்மாவாக போவாங்க. அதாவது நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். பூமியில் சரியான பாதையில் சென்று கொண்டிருந்து நீங்கள் எதிர் எதிர்கொண்டிருக்கும் ஒரு சூழல் உங்களால் கையாளப்பட முடியாத அளவுக்கு கடினமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆன்மா அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு உங்கள் உடலை ஆக்கிரமித்து கொள்ளும். அந்த சூழலுக்கு ஏற்ப அது அவ்வாறு செய்யும். இது ரொம்ப அரிதாக தான் நிகழுது அப்படின்றாங்க. பூமியில் ஒரு ஆன்மா அப்பாற்பட்டு இருந்துச்சுன்னா அந்த நெருக்கடியான நேரங்களில் ஆவி உலகத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆன்மா புவி உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவின் உடலை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஆக்கிரமித்து அதை வந்து உங்களுக்காக அந்த சோதனைகளையும் பயிற்சிகளையும் அதை எடுத்துக்கும். அப்போ புவியுலக ஆன்மாவின் வெளிமனதிற்கு இது தெரியாமல் அவருடைய ஆழ்மனம் உதவி கேட்டு இதை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம எதுவும் பயந்துக்க வேணாம், ஓ இப்படியெல்லாம் நடக்குமான்னு. இது ரொம்ப அரிதாக நிகழுதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் எந்த தேதியில் பிறக்க போகிறீங்க, எந்த தேதியில் மரணம் அடைய போகிறீங்க என்பதெல்லாம் நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க. உங்கள் மரணம் தான் உங்களுடைய இறுதி நாள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒன்றாவது தளத்திலிருந்து ஏழாவது தளம் வரை அனைத்து தளங்களையும் சேர்ந்த ஆன்மாக்கள் இந்த மறுபிறவி செயல்முறையை அனுபவி அனுபவிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஒன்றாவது மற்றும் ரெண்டாவது தளங்களை சேர்ந்த ஆன்மாக்கள் தேர்ந்தெடுப்பதற்கு ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று, அவங்க தங்களுடைய கீழ்மட்ட தளத்திலேயே இருந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முந்தைய பிறவிகளில் தாங்கள் செய்த பாவங்களை பற்றிய நினைவுகளோடு தாங்கள் செய்த பாவங்களை பற்றிய நினைவுகளோடு ஒன்று மற்றும் ரெண்டாவது தளங்களில் தாங்கள் கழித்த நாட்களை பற்றிய நினைவுகளோடும் சுமை தாங்கும் விலங்குகளாக பூமிக்கு அவர்கள் திரும்பி வரலாம். இந்த ஒன்று மற்றும் ரெண்டாவது தளத்தில் இருக்காங்க இல்லையா, அதுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முன்னாடி செஞ்ச பாவ செயல்கள், கர்ம வினைகள் அதனுடைய நினைவுகளும் அந்த ரெண்டாவது தளமும் ஒன்றாவது தளமும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த நினைவுகளோடையும் பூமியில் ஒரு சுமை தூக்குற விலங்குகளாக பிறப்பெடுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன் இவங்களுக்கு மட்டும் அந்த நினைவுகளை வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சுமை தூக்கும் பொழுது அவங்க கடுமையான ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்படுறாங்க, கடுமையான இன்னல்களை அனுபவிப்பாங்க. அதையெல்லாம் தாங்கிக் கொள்வதற்காக இந்த நினைவுகள் தான் அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை அப்படி வச்சுருக்காங்களாமா. இந்த தலயங்களில் நினைவுகளை வந்து இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, ஒட்டுமொத்த இந்த செயல்முறையுமே சவாலாக தோ தோணலாம். ஆனால் அத்தனை தேர்ந்தெடுப்புகளையும் நீங்கள் தான் தனி ஒருவராக செய்ய செய்ய வேண்டியதில்லை. உங்களுடைய தளத்தின் பேரான்மாவோட உதவியோட அறிவார்ந்த ஆன்மாக்கள் மூவ மூவரோடும் சேர்ந்து நீங்கள் அந்த தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்கிறீங்க. நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்க என்பதை அவங்கள்ட்ட கூறுறீங்க. நீங்கள் உங்களுக்கான தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்கிறதுல உங்களை அவங்க வழிநடத்துவாங்க. எடுத்துக்காட்டாக ஆன்மீக ரீதியாக உயர்வதற்காக நீங்கள் முடிவெடுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கர்ம வினை விரைவாக தீர்ப்பதற்காக நீங்கள் தீவிரமாக இருக்கிறீங்க அப்படின்னா அதற்காக ஒரு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அந்த பாதை உங்களால் கையாள முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பேரான்மா மற்ற மூன்று ஆன்மாக்களும் நீங்கள் இந்த பாதையை தேர்ந்தெடுப்பதற்கு எதிராக அறிவுறுத்துவாங்க. ஆனால் மற்ற வழிகளையும் எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் மறுபிறவி எடுக்கிறதுல உறுதியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த உங்களுடைய விருப்பம் அதை யாருமே தடுத்து நிறுத்த மாட்டாங்க. அப்போ மறுபிறவி எடுப்பதற்கு கூட பிறகும் கூட பூமியில் மீண்டும் பிறக்காமல் இருப்பதை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு தாயாரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஆன்மீக ரீதியாக தவறான பாதையில் போயிட்டுருக்காரு அப்படின்னா நீங்கள் அவருக்கு பிறக்க விரும்பலைன்னா உங்களுடைய பதிவை ரத்து செய்துக்கலாம். உங்களுடைய அந்த தாயாரை தேர்ந்தெடுத்து அவருக்கிறப்ப ஆன்மீக ரீதியாக உயர்ந்த நிலையில் இருந்தார், யாரேனும் உங்களுக்கு அறிவை கொடுத்தப்ப உங்களை சரியான பாதையில் கூட்டி செல்ல வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள். ஆனால் அந்த தாயார் ஒரு தவறான பாதையில் போயிட்டுருக்காரு அப்படிங்கிறனால அந்த பதிவை நீங்கள் ரத்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ என்ன வேலைகள் என்ன பணிகள் அங்கே இருக்குது, அடுத்து நாம் ஏன் மறுபிறவி எடுத்துகிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப அப்படிங்கிறதுக்கான பதில்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் கிடைக்குதோ அதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான கேள்விகள் இருந்தாலும் அதை இங்கே கேளுங்க. அதுக்கு ஒரு நாள் நம்ம தனியே குறிப்பிட்ட அந்த நாட்களில் அந்த பதில்களையோடு உங்களை உங்களையும் நான் உங்களுக்கு அதை வழங்கலாம் என்று கருதுகிறேன். நன்றி. உங்கள் மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி.